காலை உணவுக்கு ஜவ்வரிசி கிச்சடி இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக
மதிய விருந்துக்கு பூண்டு சாதம்.
தாறு மாறு பூண்டு சோறு அற்புதமாக இருக்குண்ணா, அருமையாக இருக்கு. அந்த பூண்டு ஃப்ளேவர் ஒரு ஒரு வாயிலையும் நல்லா தட்டுப்படுதுண்ணா. வணக்கம் கட்டுறது நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேர்களே.
அண்ணே பின்னாடி வானவில் வந்திருக்குண்ணே, பார்த்துட்டு வந்துடுறோமே.
வானவில்லா பார்த்துட்டு வந்துடுவோமா? நம்ம தோட்டத்தில் ரெயின்போ வந்திருக்கு. வானவில் பாருங்கள்.
இருப்பீங்க, வானவில் பார்த்துருப்பீங்க. வானவில்ல எத்தனை வண்ணங்கள் இருக்கோ அது மாதிரி ரெண்டு வண்ணங்களை எடுக்க போகிறோம்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் காலை உணவாகவும், சிகப்பு கலர்
பச்சை கலரு சிங்கிச்சா, மஞ்சள் கலரு சிங்கிச்சா, வண்ண வண்ண சேலையா, கலர் கலராக சிங்கிச்சா அடிக்க போகிறோம் நான்.
சிகப்பு வண்ணத்தில் மதிய விருந்து. அது ரெண்டுமே ஆரோக்கியமான விருந்து. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை உணவுக்கு ஜவ்வரிசி கிச்சடி இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக
ஆனால் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மதிய விருந்துக்கு பூண்டு சாதம்.
ஒரே காணொலியில் இரண்டு வண்ணங்கள்னா
வண்ணங்கள் போல் இல்லைங்களா,
வண்ணங்கள் போல் எண்ணங்கள்.
போயிருச்சு வண்ணம்.
ஜவ்வரிசி கிச்சடிக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம், வாங்க.
அண்ணன் வந்து இப்போ வந்து தமிழில் சொல்லுவாங்க, அதை நான் ஹிந்திலையும் சொல்லுவேன்.
ஜவ்வரிசி, கொத்தமல்லி தழை,
சாபுதானா, தனியா பத்தா, லசூன், அத்ரக், பியாஸ், மூம்பலி, லால் மிர்ச்,
உரிச்ச பூண்டை, உரிச்ச இஞ்சி, வெங்காயம், வேர்க்கடலை, வர மிளகாய், கடுகு கலப்பை. இவருக்கு ஹிந்தி தெரியல.
ராய்.
ராய்
அது ராய் இல்லை, அது ராய்,
ஐஸ்வர்யா ராயா?
ஐயாதான்.
ராய் தான் சொல்லுவாங்க.
தூள் உப்பு, செக்கெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய்.
நமக், தேல். கார சாரமான பூண்டு சோறுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போமா? செக்கெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய், பூண்டு, காஷ்மீரி மிளகாத்தூள், கடுகு உளுத்த பருப்பு கலப்பு, கடலை பருப்பு, கருவேப்பிலை, வெட்டி வச்ச வெங்காயம். ஃபர்ஸ்ட் பண்ண போறது வந்து பூண்டு சோறு.
எதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு பூண்டு சோறு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜவ்வரிசி கிச்சடிக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஜவ்வரிசி ஊறணும். அதனால் முதல்ல நம்ம ஜவ்வரிசியை ஊற வைக்கிறோம். அது ஊறுற கேப்பில் பூண்டு சோறை கிண்டுறோம்.
பூண்டு சோறை தயார் பண்றோம். ஜவ்வரிசி கிச்சடிக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோன்னா இது வந்து 2 மணி நேரம் நம்ம ஊற வைக்க போறோம். அதுக்கு நம்ம ஜவ்வரிசி எடுத்து தண்ணியை ஊற்றி ஊற வைக்க ஒரு 200 கிராம் ஜவ்வரிசி நல்லா தண்ணியை ஊற்றி ஊற வைக்க போகிறோம்.
நீங்கள் 6 பேருக்கு பூண்டு சோறு எடுக்கிறீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு பூண்டு, ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய், இது ரெண்டுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நம்மளுடைய பூண்டும் காஷ்மீரி மிளகாவும் சும்மா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதை எப்படி பூண்டு சாதமாக மாற்றுறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் 6 பேருக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து கலப்பு, ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலை பருப்பு, இதுலேயே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்தவொடனையும் நம்மளுடைய அரைச்ச பூண்டு காஷ்மீர் மிளகாயை சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்குறோம்.
நம்ம அரைச்ச மசாலா தண்ணி ஊற்றிக்கிறோம்.
சோறு
பூண்டு சோறு எல்லாம் இப்போ ரெடியாகி போகுது. பச்சை வாசனை போயிடுது. இந்த நேரத்தில் வந்து
உப்பு தூள் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா சாதத்துலேயும் உப்பு இருக்கும், அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பூண்டு சோறுக்கு சூப்பராக நம்ம வந்து மசாலா தயார் பண்ணிட்டோம். இதை வந்து நாங்கள் இப்போ சாதத்தோடு சாப்பிட்றோம். இருந்தாலும் நைட்டு நாங்கள் தோசை சுட்டு சாப்பிட்றதுனால இதுலேருந்து கொஞ்சம் இந்த சாந்தை எடுத்து வச்சுப்போம். இது வந்து ஒரு பூண்டு சட்னியாக மாதிரி உங்களுக்கு இருக்கும். இப்போ அதை பாதி நாங்கள் எடுத்துக்கிறோம்.
உங்களை கேட்டு தான் எடுத்துக்கிறோம் மக்களே.
நம்மளுக்கு தேவையான அளவு பூண்டு சட்னி,
பூண்டு தொக்கு தரமாக ரெடி ஆகிடுத்து. சாதத்தை இறக்கி பூண்டு சாதமாக மாற்ற போகிறோம். வாங்க, எப்படி மஜாவாகிதா?
சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இதில் லைட்டாக மல்லித்தழை போட்டு முடிச்சுக்க போகிறோம்.
பூண்டு சோறு ரெடி. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு பூண்டு சோறு ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன ஸ்கூல் பசங்களுக்கே இதை எடுத்துகிட்டு போகலாம்.
நம்ம ஜவ்வரிசி நல்லா ஊறிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு அரவை, இந்த ஜவ்வரிசி கிச்சடிக்கு ஒரு அரவை, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா அரை கட்டு அளவுக்கு மல்லித்தழை, அடுத்து ஒரு 50 கிராம் அளவுக்கு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு.
ஒரு 10 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் போய் நான் அரைச்சி கொண்டு வர போறேனே. கிட்டத்தட்ட 2 மணி நேரமா நம்ம ஜவ்வரிசி நல்லா தண்ணியில ஊறிடுச்சுன்னா இப்போ வடிகட்டி எடுத்துக்க போறோம்.
இந்த ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து இப்படி அழுத்துனா இந்த மாவு மாதிரி வரணும். இந்த அளவுக்கு நம்ம ஊற வைக்கணும். ஜவ்வரிசி கிச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு அரை கிலோ ஜவ்வரிசி எடுத்தீங்கன்னா அதே அளவு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து,
1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு கலப்பு,
ஒரு 6லேருந்து 7 வரமிளகாய், ஒரு 100 கிராம் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, ஒரு பெரிய வெங்காயம். வேர்க்கடலை நம்மளுக்கு நல்லா வருந்து வந்துச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு மல்லி இதை சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்க போகிறோம்.
பச்சை வாடை போகிற அளவு நல்லா வதக்கி எடுக்கிறோம்.
மசாலா கழுவுன தண்ணினா
அரை டம்ளர் அளவு தண்ணி.
ஜவ்வரிசி போடுறதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு.
இப்போ அப்படியே கலந்து விட்டு ஜவ்வரிசியை சேர்க்க போகிறோம். அவ்வளோதான், நம்மளுடைய ஜவ்வரிசி கிச்சடி தயார். அப்படியே ஆஃப் பண்ணி சுவைக்க போகிறோம். அலங்காரம் பண்ண போகிறோண்ணா.
என்ன அலங்காரம் பண்ண போறீங்க ஜாங்?
மாதுளை பழம்ண்ணா.
மாதுளை. என்ன அடியிலேருந்து எடுக்கிறீங்க?
பண்ணியாச்சு.
இவனை நம்ப முடியாதுண்ணா, இப்படி போகும்போது ஒன்று வரும்போது ஒன்று ஆட்டையை போட்டு போயிடுவாங்க.
நாங்கள் ஆட்டையை போட்டுருவோம், ஒரு ஓட்டையை போட்டுருவோம்டா.
எங்கே?
பேங்கில்
பேங்க்ல
பூண்டு சோறு
ரெண்டுமே தயாராகிடுச்சு.
தயாராகிடுத்தேன். நாங்களும் தயாராகிட்டோம். ஜவ்வரிசி கிச்சடி ரெடி பண்ணியிருக்கோம். சும்மா இப்போ ஜவ்வா சாப்பிட போகிறோண்ணா.
ஜப்பா சாப்பிட போறியா?
ஆமாண்ணா.
ஜப்பா தானே பேசுவேன், ஜப்பா சாப்பிட்டுட்டு.
அப்படியே பழங்களை அள்ளி ஒரு கிச்சடி சாப்பிட்ற ஃபீலில் நல்லா சுவையாக இருக்குண்ணா. ஜவ்வரிசியை நல்லா சாப்பிட்டா இருக்கிறதும் அந்த பழங்களும் அரைச்ச மசாலாவும் அட்டகாசமாக இருக்குண்ணா. ஒரு புதுவிதமான ஜவ்வரிசி கிச்சடி செம.
முக்கியமாக சொல்ல போனோம்னா கர்ப்பிணி பெண்கள், இப்போ குழந்தை பெற்ற பெண்கள், இதுதான் ஜவ்வரிசி வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு எடுத்தீங்கன்னா தாய்ப்பால் நல்லா உற்பத்தியாக ஜவ்வரிசி நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்.
இந்த ஒவ்வொரு வாயும் அந்த ஜவ்வரிசி கிச்சடியை சாப்பிடும்போது மல்லியோட மணம் சும்மா அப்படியே வாய் ஃபுல்லாக அப்படியே பரவுதுன்னா, அதே போல் கடலை, வேர்க்கடலை, பச்சை கடலையை போட்டு வறுத்தது ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்குது. பொதுவாகவே நம்ம கிச்சடி செஞ்சோம்னா கடலை பருப்பு வந்து அதிகமாக சேர்ப்போம். இதில் வந்து நம்ம வேர்க்கடலை சேர்த்தது ஒரு நல்ல டேஸ்ட்டு. அதோட அந்த மாதுளப்பழம் அங்கங்கே சிறு இனிப்போட டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு.
வந்து சுவை வந்து புதுவிதமான சுவைண்ணா. அரைச்ச கொத்தமல்லி தழையோடு சேர்த்து சும்மா அட்டகாசமான ஒரு அரவை. இந்த பூண்டு சோறை பார்த்தோன்னே செத்து போன புஷ்பா அவங்க ஆயா ஞாபகம் தான் எனக்கு வருது. ஏன்னா ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு போயிருந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கண்ணா.
அப்படியா?
தாறு மாறு பூண்டு சோறு அற்புதமாக இருக்குண்ணா, அருமையாக இருக்கு. அந்த பூண்டு ஃப்ளேவர் ஒரு ஒரு வாயில நல்லா தட்டுப்படுதுண்ணா.
பூண்டு சோறு இந்த சாதத்தோட எல்லா சாதத்துலேயுமே இந்த பூண்டோட ஃப்ளேவர் நல்லா கலந்துருக்கு. நம்ம பூண்டு வந்து வெட்டி போட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு ஃப்ளேவர் இருக்குமான்னு என்னன்னு தெரியல. ஆனால் இதை அரைச்சி போட்டது ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இந்த வாய்வு தொல்லை உள்ளவங்களாம் இந்த மாதிரி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து தயவு செஞ்சு, குழந்தைங்க வந்து பூண்டெல்லாம் சாப்பிடாம ஒதுக்குவாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவ்வளோ அருமையான ஒரு உணவு.
அருமையாக இருக்குண்ணா. இந்த மாதிரி யாரும் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இந்த மழையிலையும் சூடான பூண்டு சோறும் சும்மா கும்புன்னு இருக்குதுன்னா குழந்தைங்களுக்கு ஒரு டிஃபனாக கூட மதிய உணவாக கூட இதை கொடுத்து அனுப்பலாண்ணா.
டிஃபெல்லாம் மதியம் உள்ளவா?
இந்த வண்ணங்களை பார்த்தா ஆந்திரா ஸ்டைல் போன மாதிரி இருக்கு. காரம் சாரத்துக்கு ஆந்திரா ஃபேமஸ். ஒன்று பச்சை மிளகா பச்சையாக வந்திருக்கும், இன்னொன்று காஞ்ச மிளகா இந்த மாதிரி கலரில். இந்த ரெண்டுமே சும்மா சூப்பராக இருக்கு. இதே மாதிரி புதுவிதமான உணவுகள்லாம் தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இத்துடன் விடைபெறுவது katrathukaialavu குடும்பம். பாய்.
katrathukaialavu பாண்டி ஆக்கிடாத போண்டி.